அமெரிக்கா வந்து ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் அப்படிங்கிற ஒரு கோட் நேம் கொடுத்து ஈரானில் உள்ள 3 பகுதிகளை தாக்கினார்கள். அது தெரியும் ஏற்கனவே. நட்டான்ஸ், இஸ்ஃபஹான், ஃபோர்டோ அப்படிங்கிற 3 நியூக்ளியர் சைட்ஸையும். ஆக்சுவலாக காலையில் 6:30க்கு தான் அந்த பங்கர் பாம்ஸை போட்டிருக்காங்க. அதனால ஆப்ரேஷன் ஏர்லி டான் தானே ஒழிய it is not operation midnight hammer. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மொத்தம் 2 விமானங்கள் B2 bombers கோவம் அப்படிங்கிற பகுதிக்கு ஸ்டார்ட் ஆகி போயிருக்கு. அடுத்து வந்து 7 விமானங்கள் ஈரானை நோக்கி போயிருக்கு. மொத்தம் 18 மணி நேரம் டிராவல் பண்ணி 30,000 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிற இந்த 3 சைட்ஸையும் போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்த தகவல் படி இந்த 3 சைட்லையுமே பங்கர் பாம்பர்ஸை போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு வந்த இறுதி தகவலின்படி அமெரிக்கா அந்த ஃபோர்டோ அப்படிங்கிற பகுதியில தான் எல்லா 14 பங்கர் பாம்பர்ஸையும் போட்டிருக்கிறாங்க. மற்ற இஸ்ஃபஹான், நட்டான்ஸ் இந்த பகுதியில நீர்மூழ்கி கப்பல் இருந்து டோமஹாக் அப்படிங்கிற மிசைல்ஸ், அது கிட்டத்தட்ட 17 மிசைல்ஸ்க்கு மேல அங்கிருந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க மற்ற 2 இடங்களையும். இன்று இஸ்ரேல் போய் மறுபடியும் இந்த ஃபோர்டோ பகுதியில தங்களிடம் இருக்கின்ற அந்த மிசைல்ஸை வச்சு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி அங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை. 21வது முறை வேவ் ஆஃப் மிசைல்ஸ் இப்போ ஈரான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அராக்ஷி ரஷ்யாவுக்கு சென்று அங்கு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். அப்போ ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கா செய்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு இருக்காரு. இதற்கு ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிருக்காருன்னா, ரஷ்யா வரலாற்றின் சரியான பக்கத்தில் நிற்கிறது அப்படின்னு இருக்காரு. இப்படி ஒரு பக்கம் டிப்ளமசி, அதாவது பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மீண்டும் தாக்க விரும்பவில்லை, நியூக்ளியர் ஆர்ம்ஸ் எப்பொழுதுமே ஈரான் வைத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்றாங்க. இப்போ இதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே பார்த்தோம். இந்த ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பென்டகன்ல இருந்து பீட் ஹெக்ஸத், அப்புறம் chairman chief of staff US, இவங்க எல்லாமே வந்து சுச்சுவேஷன் ரூம் இதுல எல்லாம் பார்த்துட்டு மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்க, எந்த அளவுக்கு இந்த B2 bombers போயிட்டு இருக்கு, எப்படி இந்த ஆப்ரேஷன் நடக்குதுன்ட்டு. அந்த சமயத்துல நிறைய பீஸா அங்கிருந்து பக்கத்துல இருந்த ஒரு கடையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மறுநாள் தான் தெரிஞ்சிருக்கு இந்த குண்டு போட்ட பின்னாடி எதற்காக திடீர்னு வந்து இவ்வளவு பீஸாஸ் வழக்கத்திற்கு மாறாக பென்டகன்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய அதிகாரிகள் அங்கு கூடியிருந்ததுனால் அதிக அளவில் இந்த பீஸா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு எதிர்காலத்தில் இது போன்ற தகவல்கள் இந்த மாதிரி அதிக அளவில் ஆர்டர் பண்ணால் ஏதோ something is going to happen, ஒரு சிலது நடக்க போகுது என்ற அர்த்தம். இப்படியெல்லாம் பல்வேறு உத்திகள் இது போன்ற போர்க்காலங்களில் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி மொத்தம் 125 விமானங்கள் போயிருக்கு. அதில் 7 விமானம் வந்து B2 bombers, மற்றது எல்லாமே வேற வகையான ஃபைட்டர் ஜெட்ஸ். அதில் 2 டேங்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி நம்ம இங்கே டேங்கர்ஸ் கொண்டு போகிறோமோ அது மாதிரி ரீஃபில் பண்ணுறதுக்கான டேங்கர் ஏர்கிராஃப்ட்டும் கூடவே போயிருக்கு. எதுக்காக எவ்வளோ தூரம் போனாங்க அப்படின்னா, இந்த B2 bomber வந்து ஹெவி ஃப்ளைட், அதாவது ரொம்ப அதிக எடையுள்ள ஒரு ஃப்ளைட். இது வந்து மற்ற ஃப்ளைட்ஸ் மாதிரி டாக் ஃபைட் அப்படின்னா வந்து க்ளோஸ் குவார்டரில் சண்டை போடுறது விமானங்கள், அது பண்ண முடியாதுங்கிறதுனால இதற்கு எஸ்கார்ட் பைலட்டாக 118 விமானங்களும் சென்றன. இப்படி ஒரு சூழ்நிலையில இது எதுக்காக வந்து 2 B2 bombers கோம் அப்படிங்கிற ஒரு வெஸ்டர்ன் பசிபிக்கில் உள்ள ஐலாண்டுக்கு போச்சு அப்படின்னு சொன்னால், டெக்காய், இது மாதிரி 2 விமானங்கள் அங்கே போகுது, அதனால ஈரானை யாரும் தாக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்வதற்கு. இதை வந்து டீகாய் ஃப்ளைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டீகாய்னா என்ன? டீகாய் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை செய்ய போகிறோமோ அதை வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய விளைவுகள் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். உதாரணமாக இப்போ நான் வந்து விழுப்புரத்தில் எஸ்பியாக இருக்கிறப்ப டீகாய் கம்ப்ளைண்ட் அனுப்புவோம். இந்த டீகாய் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு புகார்தாரர் போகிறார் அப்படின்னா அதை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சரியாக எஃப்ஐஆர் போடலைன்னா நாங்கள் வேறு ஒரு ஆளை, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளையே ஒரு வேஷ்டி, சாதாரண வேஷ்டி கட்டு உருமாலை கட்டிட்டு ஒரு புகார் கொடுக்க சொல்லுவோம். இது மாதிரி வீட்டில் திருடு போச்சு, நீ எஃப்ஐஆர் போடுறியா இல்லையான்ட்டு. அப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் உண்மையிலேயே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அது மாதிரி தான் இதுவும் டீகாய் ஃப்ளைட்ஸ். அவங்க வந்து முதல்ல 2 அனுப்பிச்சிட்டு மற்ற 7 B2 பாம்பர்ஸையும் ஈரானை நோக்கி அனுப்பிச்சி விட்டாங்க. இது எல்லாமே வந்து ஒரு இது போன்ற இராணுவ ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வார் சமயத்தில் நடக்கின்ற பல்வேறு யுத்திகள். அதே மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, ஈரான் மீது நான் தாக்குதல் நடத்துகிறேனா இல்லையா என்பதை 2 வாரத்திற்கு பின்பு தான் சொல்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை கசிய விட்டதும் இதற்காகத்தான். உங்களுக்கு எல்லாமே தெரியும், 13ஆம் தேதி இஸ்ரேல் ஈரானை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. 22ஆம் தேதி 9 நாளைக்கு பின்பு அமெரிக்கா ஈரானை தாக்கியுள்ளது. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அஃபிஷியல் வெர்ஷன் இந்த மாதிரி சமயங்களில் எதையும் நாம் அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது என்பதைத்தான். இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, இந்த ஜலசந்தி, இது வந்து மொத்தம் ஒரு 30 கிலோமீட்டர் அகலம் உள்ளது. இதை மூடுவோமா அப்படின்னு சொல்லி ஈரான் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை மூடனா ஏமன், மொரோக்கோ மட்டுமில்லை, அதிக அளவில் பாதிக்கப்படுவது இந்தியாவும் சைனாவும் தான். அதனால இவர்கள் அதை மூடுவதற்கான வாய்ப்பில்லை. அடுத்தபடியாக இப்போ அந்த பாகிஸ்தான்ல வந்து அசீம் முனீர் அவர் தான் வந்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், நோபல் பிரைஸை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது பாகிஸ்தான் தான். ரெக்கமெண்ட் பண்ண 2 நாளைக்கு பின்னாடி இந்த ஈரானில் அவர் அட்டாக் நடந்திருக்கு. இப்போ இந்த வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்பர்ட்ஸ், அசீம் முனீர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை காஷன் பண்ணார். அதாவது வந்து விஷயத்தை சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொன்னார்னா, ஈரான்ல ஒரு நிலையான அரசு இல்லை அப்படின்னு சொன்னா ஈரான் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற அந்த பலுச்சிஸ்தான் பகுதி, பாகிஸ்தான் ஆக்குபைட் பலுச்சிஸ்தான் பகுதி, இங்க வந்து ஒரு நிலையற்ற தன்மை உருவாகும். எனவே ஈரான்ல ஆட்சி மாற்றம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் இந்த அசீம் முனீர் சொல்லியதாக தெரிகிறது. அதே சமயத்தில் இன்னொரு தகவல் என்னன்னா, உங்களுக்கு எல்லாமே தெரியும், அதாவது சீஃப் ஆஃப் ஆர்மி அவர் கொல்லப்பட்டது ஈரான்ல. இந்த தகவலை கொடுத்ததே அசீம் முனீர் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லுது. என்னன்னா, இது கொல்லப்படுவதற்கு 15 நாட்களுக்கு முன்பு தான் அசீம் முனீர் அவரும் சீஃப் ஆஃப் ஈரான் ஆர்மி அவர்களும் மீட்டிங் போடுறாங்க. அதில் ஒரு வாட்ச் வந்து ப்ரெசென்ட் பண்ணதாகவும், அந்த வாட்சில் ஜிபிஎஸ்லாம் இருக்கிறதாகவும், அதை வச்சுட்டு அமெரிக்கா, இஸ்ரேல் இவர்களுக்கு அந்த தகவலை பகிர்ந்து கொண்டதாகவும், அதனால தான் இஸ்ரேல் வந்து துல்லியமாக தாக்கி கொன்றதுன்னு சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது வந்து ஒரு பப்ளிக் டொமைனில் ஒரு நியூஸாக வந்துட்டு இருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தானை வந்து இரண்டு விதமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உலக நாடுகள் எல்லாமே கண்டிச்சிருக்காங்க. அதே மாதிரி international atomic energy agency IAEA என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரையில எந்த ரேடியேஷன் லீக்கும் இல்லை இந்த ஃபோர்டோ பகுதியிலிருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஃபோர்டோ பகுதியில் இந்த பங்கர் பஸ்டர் பாம்ஸ் இதை போட்டிருந்தாலும் ஈரான் அதற்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 400 கிலோ எடை அளவுள்ள என்ரிச் யுரேனியத்தை வேறு பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்து சென்று விட்டதாக தெரிகிறது. அதனால இந்த குண்டு போட்டதனுடைய நோக்கம் நிறைவேறுமா என்பது தெரியவில்லை. இதற்கிடையில மீண்டும் இன்று இஸ்ரேல் தீவிர தாக்குதலை டெஹ்ரான் மீதும் மேற்கு டெஹ்ரான் மீதும் தாக்குதலை தொடர்ந்திருக்கிறது. அதே போன்று 21வது அலையாக ஈரானும் பல ஏவுகணைகளை வீசியிருக்கிறது. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான் ரெவல்யூஷனரி கார்ட்ஸினுடைய சீஃப், நாங்கள் எங்களுடைய உத்திகளை மாற்றிக்கொண்டோம், இஸ்ரேல் மீது தாக்குகின்ற ஏவுகணை உத்திகளை மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எந்த மாதிரி மாற்றம் என்பது தெரியவில்லை. பல இடங்கள்ல அட்டாக் பண்ணி அந்த ஏரியல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இஸ்ரேல் வச்சிருக்கிறத ஓவர்வெல்மிங் பண்ணுவோம், அவங்களுக்கு எங்கேருந்து தாக்குதல் வருதுன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய உத்தியை ஈரான் கையாண்டு கொண்டிருப்பதாக தெரிகிறது. நம்மை பொறுத்தளவில் ரஷ்யா என்ன சொல்றாங்க, இது தவறுன்னு சொல்றாங்க. அமெரிக்கா செய்ததும் தவறு, ரஷ்யா செய்து கொண்டிருப்பதும் தவறு. இந்த உக்ரைன் பகுதியை தாக்கக்கூடாது. அதே மாதிரி இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும். இது ஒரு அமைதியை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டுமே ஒழிய மீண்டும் ஒரு போர் பதட்டத்தை உருவாக்கக்கூடாது.